வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ப்ரோமோவில் மா ராகவன் வந்து பணத்தை பத்து லட்சம் எடுத்துடுறாரு. பணம் காணுமே அப்படின்னு ராமச்சந்திரன் தேட ஆரம்பிக்கிறாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஐ விட்னஸ் எனக்கு வந்து பத்து லட்சம் நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு மிரட்டிட்டு போனோன்னே ராகவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காலையில் வந்து ராமச்சந்திரன் பேக்லேருந்து பத்து லட்சம் பணத்தை வந்து எடுத்துடுறாப்புல. எடுத்துகிட்டு போகிறத வந்து வீரா வந்து பார்த்துடுறாங்க. என்ன மாமா வந்து பணம் எடுக்கிறாரு நிறைய, கை நிறைய, எதுக்காக தேவைப்படுது இவருக்கு அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகும்போது கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் பிடிச்சிடுறாரு. என்னடா ராகவா, என்ன தயங்கி தயங்கி போகிற, என்ன மறைக்கிற அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்டோன்னே வேற வழி இல்லாமல் மாறன் பெட்டுல போய் மறைச்சி வச்சிடுறாரு. அந்த இடத்துல மாறன் ஒரு டவலை எடுத்துட்டு போகும்போது அதை தெரியாமல் மேலே போட்டு அந்த பணத்தை மூடிடுறாரு. ராமச்சந்திரனோ என்னடா ராகவா கேட்டுக்கிட்டே இருக்கேன் பதில் சொல்லாமல் தயங்கிக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லைப்பா சும்மா தான் அப்படின்னோடனே என்ன நீ நடந்துக்கிற விதமே இப்போல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சரி அந்த பத்து லட்சம் பணத்தை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு பேக்கை திறந்து பார்க்குறாப்புல ராமச்சந்திரன். பத்து லட்சம் பணத்தை காணும், நான் பத்து லட்சம் வச்சுருந்தேன் இதில் பணத்தை காணுமே அப்படின்னோடனே வள்ளியை கூப்பிட்டு இங்கே பாரு எல்லா ரூமையும் போய் தேடு, யார் எடுத்தான்னு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ என்ன பண்ணுறேன்னு தெரியலையே, அண்ணன் வந்து எல்லா ரூமையும் தேட சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு ஒரு ரூமாக தேடும்போது மாறன் ரூமில் வந்து அந்த பத்து லட்சம் கிடைக்கிது. இதை நம்ம எப்படியாவது மறைச்சி வச்சிடணும், அவருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு மடியில் வந்து மறைச்சி எடுத்துக்கிட்டு வராங்க. வள்ளி பாத்தியா எந்த ரூமில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே
இல்லையே எங்கேயுமே கிடைக்கலையே, நான் தேடி பார்த்தனே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மடியில் ஏதோ மறைச்சி வச்சுருக்க, என்னென்னு காட்டாத, முதல்ல வெளியில் எடு அப்படின்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நீ முதல்ல வள்ளி எடுக்க போறியா இல்லையா, யாரை காப்பாற்ற பண்ணுற அப்படின்னோடனே வள்ளி வந்து வேறு வழி இல்லாமல் அந்த பத்து லட்சம் உள்ள ப பர்ஸை வந்து வெளில எடுக்கிறாங்க. அதை திறந்து பார்த்தா பணம் இருக்குது. இது வந்து எங்கே இருந்தது அப்படின்னோடனே இந்த மாறன் ரூமில் தானே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி பணத்தை திருடுற அளவு நீ எப்போ வந்தியோ இனிமேல் இந்த வீட்டிலேயே நீ இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போ முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாருப்புல.
மாறன் பேக்கை எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறாரு. வள்ளி வந்து போகாத அப்படின்னு சொல்லி பின்னாடியே தடுத்துட்டு வராங்க. அப்போ ராகவன் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. தான் தான் திருடினா அப்படிங்கிறத வந்து ஒத்துக்கவே இல்லை. மாறன் வந்து ராகவனுக்காக கொலைபலி ஏற்றுக்கிட்டது இல்லாமல் இந்த திருட்டு பணத்தையும் சுமந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறாப்புல. அப்போ கூட வந்து ராகவன் மனசு கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை. வீரா வந்து இந்த உண்மையை சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதோட முடியுது.